ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வட்டி வாங்கலாமா? வட்டி வாங்குவதால் வரும் பணம் ஆசீர்வாதமானதா அல்லது சாபமானதா? நான் வந்து என்னுடையதை வட்டியோடே வாங்கிக் கொள்வேனே என்று இயேசு சொல்லியிருக்கிறாரே, இதன் அர்த்தம் என்ன? மத்தேயு 25:27, லூக்கா 19:23. கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும், உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள். லூக்கா 6:35. உன்னிடத்தில் கேட்கிற எவனுக்கும் கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. லூக்கா 6:30, மத்தேயு 5:42 என்றும் நம் ஆண்டவராகிய இயேசு சொல்லியிருக்கிறார். இது ஒரு புறமுக்க, கடனாக கொடுக்கிற பணத்துக்கும் ஆகாரத்துக்கும் கடனாக கொடுக்கிற வேற எந்த பொருளுக்கும் உன் சகோதரன் கையில் வட்டி வாங்காயாக. நீ சுதந்தரிக்கப் போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் நீ கையிடும் வேளையிலெல்லாம் உன்னை ஆசீர்வதிக்கும்படி உன் சகோதரன் கையிலே வட்டி வாங்காயாக. உபாகமம் 23:19-20, லேவியராகமம் 25:36-37 என்றும் வட்டி வாங்கினால் ஜனங்கள் சபிப்பார்கள், எரேமியா 15:10 என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் என்று கேள்விகளை கேட்டிருந்த சங்கீதக்காரனாகிய தாவீது தன் பணத்தை வட்டிக்கு கொடாதவனே என்ற பதிலையும் அதே சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறார். சங்கீதம் 15:1-5. மேலும் தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் பொலிசை வாங்காமலும் அநியாயத்துக்கு தன் கையை விலக்குகிறவனே நீதிமான். எசேக்கியேல் 18:8-9 என்றும், உங்களுக்குள் சிறுமைப்பட்டிருக்கிற என் ஜனங்களில் ஒருவனுக்கு நீங்கள் பணம் கடனாக கொடுத்திருந்தால் வட்டி வாங்குகிறவர்கள் போல அவனிடத்தில் வட்டி வாங்க வேண்டாம். யாத்திராகமம் 22:25 என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே எங்கே கேள்வி எழுகிறது என்றால், அந்நியன் கையில் வட்டி வாங்கலாம், உபாகமம் 23:20 என்ற இந்த ஒரு வசனத்தை வைத்துக்கொண்டு நான் வட்டி வாங்கலாம், அதில் தவறில்லை, வேதத்திலேயே அது சொல்லப்பட்டிருக்கிறதே என்று வாதாடுகிறார்கள். சகோதரனாக இருந்தாலும் சரி அல்லது அந்நியனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கைமாறு கருதாமல், அதாவது வட்டி வாங்காமல் கடன் கொடுக்க வேண்டும் என்பதுதான் புதிய ஏற்பாட்டின் சத்தியம். லூக்கா 6:35. வேறு சிலரோ, நாங்கள் கொடுத்த பணத்தை எப்படி வசூல் செய்வது, வட்டி வாங்கினால்தானே அவர்களுக்கு பயம் வந்து கொடுத்த பணத்தை திருப்பி தருவார்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்களுடைய வாதமும் நியாயமானதுதான். இப்படிப்பட்டவர்களுக்கு என்னுடைய ஆலோசனை என்னவென்றால், ஒரு சிறிய வட்டியாக சொல்லிவிட்டு உங்கள் பணம் திரும்ப கிடைத்தவுடன் அந்த வட்டி பணத்தை அவர்களுக்கே திருப்பி கொடுத்து விடுங்கள். அதுதான் சரியானதாக இருக்கும். இப்படிப்பட்ட வட்டியினால் பாதிக்கப்பட்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நெகேமியாவினிடத்தில் முறையிட்ட போது நடந்த சம்பவம் என்ன? நீங்கள் அவரவர் தங்கள் சகோதரர் மேல் ஏன் வட்டியை சுமத்துகிறீர்கள் என்று கேட்டு, நெகேமியா 5:7, நீங்கள் செய்கிற இந்த காரியம் நல்லதல்ல, நெகேமியா 5:9 என்று சொல்லி இந்த வட்டியை விட்டு விடுவோமாக. நெகேமியா 5:10 என்றும், நீங்கள் அவரிடத்தில் தண்டி வருகிற வட்டியையும் அவர்களுக்கு திரும்ப கொடுத்து விடுங்கள் என்றும் சொன்னார். அதற்கு அவர்கள், நாங்கள் அதை திரும்ப கொடுத்துவிட்டு இனி அப்படி அவர்களிடத்தில் கேட்க மாட்டோம், நீர் சொல்லுகிறபடியே செய்வோம் என்றார்கள். நெகேமியா 5:11-12. இப்படி பட்ட சம்பவம் புதிய ஏற்பாட்டிலும் நடந்திருக்கிறது. நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்று சகேயு சொல்லியிருக்கிறாரே. லூக்கா 19:8. இதுதான் சரியான மனம் திரும்புதலாகவும் ரட்சிப்பாகவும் இருக்க முடியும். ஏனெனில் ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். நீதிமொழிகள் 19:17 என்றும், கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான். நீதிமொழிகள் 22:9 என்றும், அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். சங்கீதம் 37:26 என்றும், அநியாயமாய் வந்த அதிக வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்ச வருமானமே உத்தமம். நீதிமொழிகள் 16:8 என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் தேவனுடைய பிள்ளைகளின் கரங்களில் வட்டி என்ற பெயரில் அநியாயமாய் வரும் பணம் ஒரே ஒரு பைசாவும் இருக்கக்கூடாது. அப்படி வருமானால் அது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் சாபமாக மாறும். ஆசீர்வாதமாக வாழக்கூடிய உங்கள் பிள்ளைகளுக்கு சாபத்தையும் சேர்த்து வைக்காதிருங்கள். அப்படியானால் நான் வந்து என்னுடையதை வட்டியோடு வாங்கிக் கொள்வேனே என்று இயேசு சொல்லியிருக்கிறாரே, இதன் அர்த்தம் என்ன என்று கேட்பதும் புரிகிறது. மத்தேயு 25:27, லூக்கா 19:23. என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதாயிருந்தது என்றும், என் திரவியத்தை ஏன் காசுக்கடையில் வைக்கவில்லை என்று இயேசு சொல்லியிருப்பது நமக்கு இது எதை குறிக்கிறது என்றால், நாம் பேங்குகளில் பணத்தை டெபாசிட் செய்கிறோமே அதை குறித்ததாய் இருக்கிறது. அப்படி செய்திருந்தாலும் அதன் வட்டியாவது கிடைத்திருக்குமே என்ற ஆதங்கத்தை தான் அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கும் நாம் வட்டிக்கு விடுகிறதற்கும் சம்பந்தமில்லை. அநியாயமாய் வட்டிக்கு மேல் வட்டி வாங்கி ஏழைகளை கொள்ளையிட்டு தனக்கு ஆஸ்திகளை சேர்க்கிறவர்களை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அநியாய வட்டியினாலும் ஆதாயத்தினாலும் தன் ஆஸ்தியை பெருக பண்ணுகிறவன் தரித்திரர் பேரில் இறங்குகிறவனுக்காக அதை சேகரிக்கிறான். நீதிமொழிகள் 28:8. அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவன் முட்டையிட்டு அவயங்காத்தும் குஞ்சு பொறிக்காமற் போகிற கவுதாரிக்கு சமானமாயிருக்கிறான். அவன் தன் பாதி வயதிலே அதை விட்டுவிட்டு தன் முடிவிலே மூடனாயிருப்பான். எரேமியா 17:11. என்றும் அநியாயமாய் வட்டி வாங்குகிறவர்களின் சாபங்களை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யாருக்கும் வட்டிக்கு பணம் கொடுக்காதிருங்கள். கொடுத்த பணத்துக்கு வட்டியும் வாங்காதிருங்கள். உங்களால் அநியாயமாய் ஏழைகளிடத்திலிருந்து வட்டி என்ற பெயரில் பிடுங்கப்படும் பணமும் தேவனை நோக்கி கூக்குரலிடும் என்பதை மறந்து போகாதிருங்கள். யாக்கோபு 5:4. இப்படி செய்வீர்களானால் உங்கள் பலன் பரலோகத்தில் மிகுதியாயிருக்கும். ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். தேவன் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Praise God.